தீபா மற்றும் அவரது கணவர் மாதவன் நடுவே ஏற்பட்ட பிளவுக்கு பணப்பிரச்சனை தான் காரணம்னு தகவல் வெளியா இருக்குது. ஜெயலலிதாவின் சொத்துக்களுக்கு ரத்த வாரிசுகள்ங்கிறது தீபக் மற்றும் தீபா ஆகிய அவரின் அண்ணன் பிள்ளைகள் தான். இதுல தீபக் ஆரம்பம் முதலே சசிகலா கூட இருந்தாரு. அவரை தன்னுடைய தாய் போன்றவர்னு புகழுரைத்தும் வந்தாரு. ஜெயலலிதாவோட சொத்துக்களை பகிர்வதுல தீபக் திருப்தி அடைஞ்சதுதான் இந்த நெருக்கத்திற்கான காரணம்னு சொல்றாங்க. இந்த நிலையில சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கி சசிகலா சிறைக்கு போனதுக்கு அப்புறமா அவரின் அக்காள் மகன் டிடிவி தினகரன் தீபக்க ஒரு பொருட்டா கூட மதிக்கிறது இல்லையா. அதனாலதான் தினகரனுக்கு அதிமுக தலைமை பொறுப்புக்கு தகுதி இல்லைன்னு தீபக் பேட்டியளிச்சிருக்காரு. இந்த நிலையில தீபாவுக்கும் ஜெயலலிதாவோட சொத்துல பங்கு பேசப்பட்டதா சொல்றாங்க. கிடைக்கிற பங்குல தீபாவோட கணவர் மாதவன் திருப்தி அடைஞ்சிருந்தாலும் தீபாவோட கார் டிரைவரோ தீபாவுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதா சொல்லி அவருக்கு தூவம் போட்டிருக்காராம். ஹைதராபாத் திராட்சை தோட்டம் இல்ல நூறு கோடி ரூபாய் பேரத்துக்கு மாதவன் ஓகே சொன்னாலும் தனக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிற தீபாவோ ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு அடி போட்டதா சொல்றாங்க. இதனால கணவன் மனைவி இடையே ஓயாத தகராறு வேற. இதை பயன்படுத்திக்கிட்ட ஆளும் தரப்பின் முக்கிய புள்ளி ஒருவர் மாதவனை அழைச்சு தான் கைக்குள்ள போட்டுக்கிட்டு கார் ஒன்றை பரிசளித்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தீபாவுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு அவரை அரசியல்ல இருந்து காலி செய்யவும் ஐடியா போட்டு கொடுத்திருக்காங்களாம். அதை இன்று மாதவனும் சிறப்பா செயல்படுத்திட்டு வராரு. தீபாவை நம்பின தொண்டர்களுக்கும் இதனால குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ஆர்கே நகர்ல தீபா செல்ல காசாகி போனா அதனால சசி தரப்பு அதிமுக வாக்குகள் சிதறாதுங்கிறதுதான் ஆளும் தரப்பின் எண்ணமா இருக்குதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.